அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இன்று பிரதோஷ நாளாகும். திங்கட்கிழமையில் வருகின்ற பிரதோஷத்திற்கு மிகவும் விசேஷம் அதிகமே. நம் இறைவனது அருளினை பரிபூரணமாக பெற வேண்டுமென்றால் நிச்சயம் அவர் ஆலயம் சென்று குறிப்பாக மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பிரதோஷ காலத்தில் நம் இறைவனது ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக அபிஷேக ஆராதனைக்கு உண்டான பொருட்களை கொண்டு செல்லுதல் அவசியமானதாகும். அது நம் கர்ம வினைகளை போக்கும், நம் பாவங்களை நீக்கி நமக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஓர் சிறந்த உபாயமாகவும் அது அமையும். ஆதலால் இன்றைய தினத்தில் தவறாமல் நம் இறைவனது ஆலயம் சென்று முதலாவதாக நந்தியம் பெருமானது அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு நம் ஐயனது அருளை பரிபூர்ணமாக பெறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நந்தியம் பெருமானை துதிக்கும் விதமாக ஓம் நந்தி தேவா நமோ நமக. சிவாய நம. பிரதோஷ காலத்தில் பேசிடும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கிடும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்லப நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றிடும் நந்தி, கந்தனின் தந்தையத்தான் கவனமாய் சுமந்து செல்வாய், நந்தனார் வணங்குதற்கு நடையினில் விலகி நிற்பாய், அந்தமாய் ஆதியாகி அகிலத்தை காக்க வந்தாய், அந்தமாய் ஆதியாகி அகிலத்தை காக்க வந்தாய், நந்தியே உனை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய், 9 கோள்களுக்கும் உயரிய பலன் கொடுப்பாய், பொன்பொருள் குவிய வைப்பாய் புகழையும் வளர்த்து வைப்பாய், பொன்பொருள் குவிய வைப்பாய் புகழையும் வளர்த்து வைப்பாய், சிந்தனை வளங்கொடுப்பாய் சிகரத்தில் தூக்கி வைப்பாய், சிந்தனை வளங்கொடுப்பாய் சிகரத்தில் தூக்கி வைப்பாய், நந்தியே உனை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய், நந்தியே உனை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய், மாலைகள் ஏற்க வைப்பாய் மனமதை செம்மை செய்வாய், மாலைகள் ஏற்க வைப்பாய் மனமதை செம்மை செய்வாய், வேலைகள் கிடைக்க வைப்பாய் விதியையும் மாற்றி வைப்பாய், வேலைகள் கிடைக்க வைப்பாய் விதியையும் மாற்றி வைப்பாய், சோலையின் வண்ண பூவை சூடிடும் நந்தி தேவா, சோலையின் வண்ண பூவை சூடிடும் நந்தி தேவா. தஞ்சையில் பெரிய நந்தி தளிருடன் வெண்ணெய் சார்த்தி, தஞ்சையில் பெரிய நந்தி தளிருடன் வெண்ணெய் சார்த்தி, அஞ்சாத வேந்தன் நந்தி அழகிய நெகம நந்தி, அஞ்சாத வேந்தன் நந்தி அழகிய நெகமம் நந்தி, குஞ்சர முகத்தான் தந்தை குதிந்திடும் ரிஷப நந்தி, தஞ்சமென உனையடைந்தேன் தயங்காதெம்மை காப்பாய், தஞ்சமென உனையடைந்தேன் தயங்காது எம்மை காப்பாய். சிவாய நம. நம் இறைவனது அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லாதோர் அடிமை பூண்டேனுக்கு. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லாதோர் அடிமை பூண்டேன் என் அடியேனுக்கு. என்னை எவ்வினை என் செய்யும் என் இறைவன் என்னுடன் இருக்கும் பொழுது என்று நம் இறைவனை மிகைப்படுத்தி அவரது பெருமையை பாடும் விதமாக இப்பாடல் வரிகள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். நம் ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.